வந்தே மாத வந்தே மாதரம். இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்குள்ளே போகணும்னா ஒரு பாஸ் கொடுப்பாங்க. க்யூவில் நிற்கணும், எதுக்கு போகிறீங்கன்னு கேட்பாங்க. நம்ம எல்லாம் டீட்டெயில் சொல்லணும். கேட்ட உடனே அப்படியே குழம்புவாங்க, என்ன அது ஏது, அப்புறம் பார்ட்டி இன் பர்சனுங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சொல்லிட்டு போனோம்னா இந்த இப்படி ஒரு பாஸ் கொடுப்பாங்க. இப்படி ஒரு காசு பாஸை வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த ஐடி கார்டையும் கேட்பார். உள்ளே அங்கே உள்ள என்ட்ரன்ஸ் அலோ பண்ணுற ஒரு செக் செக்யூரிட்டி உள்ளே விட்டுருவாங்க. இப்போ சமீபத்தில் நான் போயிருந்தேன். அவர் வந்து அங்கே இருக்கிற அதிகாரி என்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பேன் கார்டு, அது இன்னொன்று என்னது, இந்த ஆதார் கார்டு எல்லாமே சரியாக இல்லைங்க முகமெல்லாம், அதனால் நல்லதாக ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாரு. காரணம், வழக்கை லிஸ்ட் பண்ணாமல் அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் எப்படியாவது காலம் தள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இவங்க கொடுக்குற ஐடென்டி கார்டு இவ்வளோ லட்சணமாக இருக்குது, ஆனால் நான் வந்து கொடுக்குறது கரெக்டாக இருக்கணுமா? இதை வச்சுக்கிட்டு தீவிரவாதி உள்ளே போனால் எப்படி கண்டு- ஒசாமா பின் லாடன் போனால் கூட அடையாளம் தெரியாது, அப்படி தான் இருக்குது இந்த படம். ஆனால் அது நம்ம நம்மளை மாத்திரம் அப்படி மிரட்டு அங்கே உள்ளே போனால் கேட்குறாங்க அப்படின்னு, சரியா இல்லைங்க, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சத்தாங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். மழைநீர் வடிகால் கால்வாய் இன்னும் கேஸ் வரமாட்டேங்குது. இனிமேல் எப்போ தான் வரப்போகுதோ தெரியல. ஜெய்ஹிந்த்.